நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். உண்மை நிகழ்வுகளும் அதன் படிப்பினைகளும் என்று தலைப்பின் கீழாக சிறுவர்களுக்கு நல்லுபதேச கதைகளை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இதில் மாதவாரியாக பாடங்களை நாம் வாசிக்க இருக்கின்றோம். வாருங்கள், தொடர்ந்து பார்க்கலாம். அண்ணலாரை நேசித்தல் என்ற தலைப்பில் இன்று நாம் சிறு சம்பவத்தை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். பிள்ளைகளே, நாம் நமது பெற்றோரை, சகோதர சகோதரிகளை எவ்வாறு நேசிக்கிறோமோ அதைவிட அதிகமாக நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும். ஏனென்றால் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக வேண்டி எண்ணற்ற துன்பங்களை அனுபவித்துள்ளார்கள். எதிரிகள் அன்னலாரின் மீது குப்பையை கொட்டினார்கள், அசிங்கமாக திட்டினார்கள், கற்களால் அடித்தார்கள். இவ்வளவு துன்பத்தில் மத்தியிலும் அன்னலார் மக்களுக்கு இஸ்லாமிய அழைப்பை விடுத்துக் கொண்டே இருந்தார்கள். நிறைய மக்கள் அவர்களின் கரத்தால் முஸ்லிமானார்கள். அவர்களுக்கு சஹாபாக்கள் என்று கூறப்படும். சில சஹாபிகள் நமது இந்திய நாட்டிற்கு வந்து நமக்கு இஸ்லாமிய அழைப்பு விடுத்தார்கள் என்பது வரலாறு. ஆகவே நாம் முஸ்லிமானோம். அப்படி அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு துன்பங்களை அனுபவிக்கவில்லை என்றால் இன்று நாம் முஸ்லிமாகவே ஆகியிருக்க மாட்டோம். ஆகவே பிள்ளைகளே, நாம் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும். அவர்களை நேசிப்பது என்றால் அவர்களுடைய அழகான சுன்னத்துகளை பின்பற்ற வேண்டும். அவர்கள் கூறிய அனைத்து விஷயங்களையும் ஏற்று நடக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் எனது சுன்னத்தை உயிர்ப்பித்தாரோ அவர் என்னை நேசித்தவராவார். மேலும் எவர் என்னை நேசித்தாரோ அவர் என்னுடன் சொர்க்கத்தில் இருப்பார். நூல் திர்மிதி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது சேனலில் விளம்பரங்களுக்கு sunnah truth at Gmail dot com.